ஏய் ஸ்டாப் ஸ்டாப், வீடு வந்துச்சு.
மச்சான் பாத் பாத்.
ஏய் முதல்ல எனக்கு கூட பயமா இருந்துச்சுடா, ஆனா இப்போ சுத்தமா பயமா இல்லை.
அப்படிதான்.
நல்லா அசிங்களாடா அவனா.
ஒரு கை ஒரு காலை இனி ஒரு வாரத்துக்கு இஸ்தி நேரம் நடக்கணும் மச்சான். வேணா ஒரு வாட்டி போய் அவனை வீட்லயே பாத்துக்க மச்சி.
Thanks மச்சி, நண்பன்டா.
சும்மா இரு மச்சி, உனக்காக செய்யல மச்சி, எல்லாம் நம்ம அக்காக்காக.
ஆமா.
நல்லவன் கஷ்டப்படுறத நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியாது மச்சான். நம்ம கேரக்டர் அப்படி.
சதா லேட் ஆயிடுச்சுடா. வீட்டிலேருந்து வரத்துக்கு முன்னாடி அவன் போடும்டா. ஏற்கனவே அவன் ரொம்ப போதையில் இருக்கான்டா.
இல்லை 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 இல்லை, நான் ரொம்ப ஸ்டெடியாக இருக்கேன் மச்சி. ஓகேவா? I am always steady.
முதல் டப்பா குடிக்கிறான், கொஞ்சமா ஊத்திக்கிறான கேட்டியாடா நீ?
ஆ
இப்ப பார், தள்ளாடுறான் பார்.
ஏய் I am steady மச்சி, I am steady தெரியுமா? ஆ
சரி சரி, வீட்டுக்கு போ. போதையில் இருக்கிற நம்ம செஞ்ச விஷயத்தை யார்ட்டும் சொல்கிறாத.
சூ மூச்சுடக்கூடாது. ம்
ஆமா மச்சி, கை வச்சது பெரிய இடம். போலீஸு அது இது பிரச்சனை வந்துச்சு, வசமா மாட்டிப்போம் மச்சி.
ஆமாண்டா,
ம்
மச்சி ஒரு வாரம் பார், கை கால் சரியா இருந்தோம் மறுபடியும் வேலையை காட்டினான்னு வை, இதே மாதிரி அடுத்த தடவையும் போட்டு இன்னொரு காலையும் உடச்சிருவோம் மச்சி.
ஐயோ தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா.
ஏய் thanks சொல்லி யாரா ஃப்ரெண்ட்ஷிப் அசிங்கப்படுத்துற.
ம்
வாங்கி கொடுத்த குடிக்காக பேசல மச்சி, உனக்காக உயிரையே கொடுப்பேன்.
நானும் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமாடா.
அம்மா வர மாதிரி இருக்கு, போ போ போ. சரவணா விஷயத்த உளறாதடா மச்சி, ஜாக்கிரதை உளறாத.
ஆ
போ, நாங்க வரோம், நீ வாடா.
ஆ ஆ பாத்துடா, பத்திரமா போயிட்டு வாங்க.
பாத்து மச்சி, நான் கிளம்புறோம், போ போ.
பாத்துடா,
ஏ மச்சி ரொம்ப தேங்க்ஸ்டா நச்சதுக்கு.
உர்ரா. ஓகே மச்சி, ஓகே
ஆ மறக்க மாட்டேன்டா.
வந்தா வந்தா
மச்சி, பார்த்து போயிட்டு அம்மா வரான், போ போ.
பாய். ஆ ஏ ஸ்டாப் ஸ்டாப், நீ இப்படி போ.
பாய். நீ பார்த்து.
ஆ ரைட் ரைட். ஆ ம் ஓ பாய்டா, பத்திரமா போங்க. நான் பார்த்துக்கிறேன், மூச்சு விட மாட்டேனே. மம்மி சரவண ஹாப்பி. மம்மி ஆ
டேய் சரவணா, டேய் உன் ஆட்டோ எங்கடா?
ஆ அது அது அதுவா மம்மி?
யாரா வந்து உன்னை இறக்கி விட்டு போறாங்க? டேய் ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆ ஒரு மாதிரி இல்லையா? I'm happy, ஜாலியாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன் மம்மி.
என்ன டேய் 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 சரவணா, என்னடா ஏதோ வாசனை வருது?
சரவணா ஹாப்பி, ஹாப்பியோ ஹாப்பி.
ஆ, குடிச்சிருக்கியா?
என்னம்மா நீ, நான் நார்மலாக தான் இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், போய் குச்சி இருக்கான்னு கேட்குற?
ஏ ச்சே, படுபாவி, நிஜமாலுமே குடிச்சிட்டு தான் வந்திருக்கியா?
ஐயோ,
என்னடா இதெல்லாம்?
ஆமாம் குச்சி இருக்கேன், அது என்ன அப்போ? என் சொல்ல அம்மால ஒரு சின்ன பாட்டி, அதான் கொஞ்சோண்டு குச்சேன்.
அச்சே
கோச்சிக்க மம்மி.
தள்ளுறா. வயசுக்கு வந்த புள்ள இருக்க வீட்டுல இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கியே, உனக்கு கேவலமா இல்ல?
ஐயோ
எப்போல இருந்துடா உனக்கு இந்த குடிப்பழக்கம்? சரவணா, இது தப்புடா.
ஐயோ போ, என் ஹாப்பி மூட ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க. ஹாப்பி மேன், ஒரு ஹாப்பி அக்கேஷன், கொஞ்சம் போல குடிச்சா அது தப்பம்மா?
அட பாவி பயலே, குடிச்சிட்டு வந்து என்கிட்டயே அதை ஹாப்பின்னு வேற சொல்றியா?
ஏம்மா என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் குடிச்சதுனால ஹாப்பியா இல்லைம்மா, உண்மையிலே நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ஐயோ
நான் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஐயோ,
தெரிஞ்சா நீயே ஹாப்பியாக இருவ.
சி.
யார் செஞ்சா? யாரு? எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுமா, எனக்காக, நம்ம ஃபேமிலிக்காக என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, தப்பு, சொன்ன தப்பாயிரும். என் ஃப்ரெண்ட்ஸு எனக்காக இல்லைம்மா, நம்ம ஃபேமிலிக்காக தான் செஞ்சாங்க, நம்ம ஃபேமிலிக்காக தான் அந்த காரியம் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு நல்லவங்கம்மா, ரொம்ப நல்லவங்க தெரியுமா?
டேய் சரவணா, டேய் டேய் சரவணா, என்னடா பண்ணி தொலைச்ச?
ஆ,
டேய் டேய் சரவணா, டேய் டேய், நீ ஏடா
டேய்
யார் அங்கே
இப்படிலாம்
டேய் டேய் டேய்,
வாசக்கத்தை வச்சது?
பண்ற? டேய்,
என்னடா அது?
இவன் பண்ற அக்கிரமத்தை பாத்தீங்களா?
டாடி.
குடிச்சிட்டு தைரியமா வீட்டுக்கே வந்திருக்காங்க.
ம் ஆ
டேய் என்னடா சரவணா, என்னடா கெட்ட பழக்குது?
ஆ ஆமாம், கெட்ட பழக்கம்தான். ஆனால் எதுக்கு செஞ்சேன் தெரியுமா?
ஏ என்னடா?
நல்ல விஷயம்தான்ப்பா. அது தெரிஞ்சா நீங்களே சந்தோஷப்படுவீங்க.
டேய் நாசமா போனவன, என்னடா பழக்குது? ஏண்டா குடிச்சிட்டு வீட்டுக்கே வர்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சா?
What date, இது ஒரு சின்ன விஷயம், இது போய் டென்ஷன் ஆகுறீங்க?
ஐயோ
வயிறு எரியுதே.
என்னடி இது?
ஐயோ அம்மா பசிக்குதும்மா.
ஐயோ, டேய் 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 சரவணா,
ஏ சரவணா, ஏ என்னடா இப்படி பண்ற? ஐயோ
டேய், எங்க வயிறு பத்தி எரியுது, இதை யார்கிட்டடா போய் சொல்றது? டேய், இந்த சனியை பிடிச்ச பழக்கத்தை உனக்கு யாரா சொல்லி கொடுத்தது?
ஏண்டா?
உன் ஃப்ரெண்ட்ஸுங்களா? இரு, நாளை காலைல ஸ்டாண்டுக்கு வந்து அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்றேன்.
ஏ கோகிலா, நாம என்ன சொன்னாலும் கேட்கிற நிலைமையில அவன் இல்லை.
டேய் டேய், ஏன்டா?
பாரு எப்படி சுருண்டு படுத்துட்டான் பாரு. காலையில பேசிக்கலாம். பசிக்குதுன்னு சொன்னானேம்மா, போ தட்டுல ஏதாவது சாப்பிட போட்டு எடுத்துட்டு வா.
ஆமாங்க, இதோ எடுத்துட்டு வரேன், அவனை எழுப்புங்க, இதோ நான் வந்துடுறேன்.
ஏ சரவணா, என்னடா அது?
Mummy, Saravana happy, Saravana happy.
நீ ஏப்பி தாண்டா, நாங்க தாண்டா சோகமா இருக்கோம். ஏன்டா இப்படி பண்ணி தொலைக்கிற? கடவுளே, ஏண்டா நம்ம வீட்டுல யாருக்குமே இந்த பழக்கம் இல்லையாடா, உனக்கு எப்படா இந்த பழக்கம் வந்துச்சு? டேய் இவ்வளவு நாள் நல்லா தாண்டா இருந்த, இப்ப என்னடா ஆச்சு உனக்கு?
சரவணா சரவணா எந்திரிப்பா, எந்திரிச்சு கொஞ்சம் சாப்பிட்றா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றா.
டேய் டேய் எந்திரா சரவணா, எந்திரி. டேய் எந்திரா. டேய் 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 கொஞ்சோண்டு சாப்பிட்றா.
பார்த்து பார்த்து மெதுவா கொஞ்சம் சாப்பிட்டு படுத்துக்கப்பா.
இந்தாப்பா, சரியா உட்காரு.
சாப்பிடு சாப்பிடுப்பா, நீ ஸ்டடிதான்,
விடுங்கப்பா, நான் சரியா இருக்கேன்.
ஆ சரி சரி, இந்தா சாப்பிடு சாப்பிடுப்பா, கொஞ்சோண்டு சாப்பிடு.
சாப்பிடுப்பா. ஊட்டு ஊட்டு ஊட்டி விடு.
ம்
நானே சாப்பிட்றேன்.
சரி சரி நீயே சாப்பிடுப்பா.
வேணாம் வேணாம்.
சரி சரி நீயே தான் சாப்பிட்ற.
சரி சரி சாப்பிடு, நீயே சாப்பிடு. டேய் சாப்பிட்றா.
டேய் என்னடா அது?
ஏய் நீ கையெடு, இந்தா சாப்பிடு.
டேய்
ஐயோ மெதுவாடா.
டேய் பார்த்து
டேய் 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 இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றா, சாப்பிடு.
சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு. பார்த்து.
ஏய் மெதுவா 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 மெதுவாப்பா.
தண்ணி குடுமா.
ஆ தண்ணி கொடுங்க, தண்ணி எடுத்து கொடுங்க.
ஆ அந்த
எங்க இருந்துடா கத்துட்டு வந்த இதெல்லாம்? தேவையாடா நமக்கு இதெல்லாம்?
வேணாம் மம்மி.
என்னங்க இவன் இப்படி பண்றான்?
டேய் டேய் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றா. டேய் டேய் சரவணா, ஐயோ ஐயோ, டே சரவணா, டே சரவணா எந்திரா.
டேய் டேய் சரவணா, டேய் டேய் சரவணா, டேய் டேய் எந்திரா, டேய் எந்திரா.
டேய் டேய் எந்திரா, டேய் எந்திரி சரவணா.
எங்க இருந்து தான் இந்த பழக்கத்தை கத்துக்கிட்டு வந்தான்னு தெரியலையே. இவனை யாருங்க கேக்குறது?
கடவுளே,
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
என்ன நடந்துச்சுன்னு தெரியலம்மா. இவங்கிட்ட நம்ம பேசணும்னா அது சண்டையாத்தான் மாறும். பாரதி கிட்ட சொல்லுவோம் கோகிலா, அவ தான் இவனை கண்டிக்கிறதுக்கு சரியான ஆளு. விடிய பேசுவோம், நீ போய் படுப்போ.
இல்லைங்க, இப்பயே சொன்னாதான் எனக்கு மனசு ஆறும். காலையில நான் விஷயத்த சொல்றதுக்குள்ள அவ சீக்கிரமா கிளம்பி ஆபீஸ் போயிடுவா. நீங்க முதல்ல போன் எடுங்க, நான் இப்பவே அவளுக்கு சொல்லிடுறேன். டேய்
இந்தா நீ பேசு.
Mummy, Saravana happy,
happy happy தான்ப்பா.
Saravana happy,
சரிப்பா.
ஹலோ அம்மா, என்னம்மா இது இந்த நேரத்துல?
பாரதி, பாரதி, இவன் பண்ற அக்கிரமத்தை பாத்தியா? இவனை கேட்க ஆளே இல்லையா?
அம்மா என்னாச்சு? யாருக்கு என்ன? அழாம சொல்லுங்கம்மா. அம்மா அழாதீங்க. நீங்க முதல்ல போன் அப்பா கிட்ட கொடுங்க.
ஏங்க உங்ககிட்ட பேசணுன்றா.
ஆ
Saravana happy.
Bharathi,
அப்பா என்னப்பா, அம்மா ஏன் அழறாங்க? யாருக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சரவணன் திடீர்னு ஃபுல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காம்மா.
டேய்
கேட்டா என்னமோ ஹாப்பி ஹாப்பின்னு உளறான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. அதான் அம்மா பயந்து போய் உனக்கு ஃபோன் பண்ணிட்டா.
அப்படியா? இந்த குடிக்கருமும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்துருச்சா? அப்பா, நீங்க அவசரப்பட்டு அவன்கிட்ட எதுவும் சண்டை போட வேண்டாம்.
ஆ சரி.
காலையில வந்து நான் பாத்துக்கிறேன்.
ஆ
அம்மா அழுததும் யாருக்கு என்னவோ நான் பயந்தே போயிட்டேன்.
பாவம், அவ என்னம்மா செய்வா? இதெல்லாம் பார்த்துட்டு அவளால் அழத்தானே முடியும்.
அப்பா, இத அவன் முதல் தடவையா பண்றான் போல இருக்குப்பா. பேசி சரி பண்ணிக்கலாம், நான் பாத்துக்கிறேன். அம்மாவை அழாம படுத்து தூங்க சொல்லுங்க.
சரி பாரதி. ஆ பாரதி, காலையில மறக்காம வந்துருமா என்ன?
ம், கண்டிப்பா வரேன்ப்பா.
ஆ சரி பாரதி, காலையிலே வந்துடுன்னு சொல்லிட்டாமா.
சரிங்க. டேய் சரவணா, இங்க பாரு. சரவணா, சரவணா எந்திரா, வெறும் வயித்துல படுக்காதடா.
ஏய் சரவணா ஹாப்பி.
டேய் டேய் கொஞ்சோண்டு சாப்பிட்டு படுறா. எந்திரா சரவணா, சரவணா கொஞ்சம் எழுப்புங்க. டேய் வெறும் வயித்துல படுக்காதடா சரவணா.
சரவணா, ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு படுத்துடுறா.
பாவி பயலுங்க, கட்டையில போறவனுங்க பைக்ல போறானுங்களா இல்ல வேன்ல போறானுங்களான்னு தெரியல. இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு போட்டு போயிருக்காங்களே.
ஏ சிவகாமி போதுமா ப்ளீஸ்.
ஐயோ போதுமா, நீங்க என்ன சாப்பிடுவீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? இதுதான் கடைசி வாய், சாப்பிட்டுருங்க.
இட்லியாலே கொல்றியே, அன்பால கொல்லாதடி.
இத பாருங்க, நீங்க இப்படி அரை வயிறா சாப்பிட்டு போய் படுத்தா என் மனசு கேக்குமாங்க? எங்க ஒருவேளை நான் சரியா சமைக்கலையா?
ம், சி சி முட்டாள். இன்னைக்கு தான் நீ சூப்பராக சமைச்சிருக்கேன்னு நானும் மைண்டில் அதே தான் நினச்சிட்டு இருக்கேன். இதே மாதிரி டெய்லி சமைச்சா நல்லா இருக்கும்ல.
நான் தினமும் சமைக்கிற மாதிரி தான் சமைச்சிருக்கேன். நீங்க தான் இன்னைக்கு உள்ள ஒன்னும் போகலல்ல, வெறும் வயித்துல சாப்பிடுறீங்கல்ல, அதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஐயோ அம்மா, ஏ
அய்யோ சாரிங்க சாரிங்க, தெரியாம தாங்க பட்டுடுச்சு. வலிக்குதாங்க?
சரி விடு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, விடு விடு.
ரொம்ப வலிக்குதா? ஷோ, நான் ஒரு முட்டாள். ரொம்ப வலிக்குதாங்க?
ஏய் மறுபடி கை வைக்கிறிய?
மா, என்னம்மா அப்பாவுக்கு இருக்கிற வலியை விட நீங்க வலிக்குதா வலிக்குதான்னு கேட்குற டார்ச்சரே அவருக்கு பெரிய வலியா இருக்கும்.
ஆ
இவ்வளோ அடிபட்டிருக்கு, வலி இல்லாம இருக்குமா?
என்னமோ போடா, மனசு படபடன்னு வருது, அதான். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ஏய் இது என்ன வாயா இல்லை சூட் கேஸா? நீ என்னமோ ட்ரெஸ்ஸை திணிக்கிற மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிற. இதுவுமே சாப்பிட்டா வெடிச்சு போயிடுவேன் நான். வேணாம்.
அடிபட்டதுக்கு மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றீங்கல்ல, அதான் உங்களுக்கு சாப்பாடு சரியா உள்ள இறங்க மாட்டேங்குது.
அப்பா, ரொம்ப நாளாச்சு சிவகாமி, இவ்வளோ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா இருந்தது டிஃபன். இப்போ டேப்லெட் மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் தூங்கிடுவேன். அப்புறம் அந்த உலகமே எனக்கு தெரியாது. ராஜேஷ், ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறியா?
அப்பா சொல்லுங்கப்பா.
Will you please take me to that bed? ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எழுந்துக்க முடியல.
ஆ இந்த வரேன். ஆ
பாத்துடா,
மெதுவாப்பா, ஒரு நிமிஷம். அப்பா அப்படியே எழுந்துருங்க,
மெதுவா
எஸ்.
எழுந்துருங்க. ஆ என்னை பிடிச்சிக்கோங்க மெதுவா.
பாத்துங்க,
ம் ஆ மெதுவாப்பா. ஆ வாங்க.
அப்பா. ஆ
ஆ ஆ மெதுவாப்பா.
மெதுவாடா.
ம் அப் அப் வாங்க. ஆ
ஏய் பாத்து உட்காருங்க.
பார்த்து.
காலை மேல புடிச்சுக்கோ.
ம் ம் அப்படியே சாஞ்சிக்கோங்க.
Thank you thank you thank you thank you.
பாத்து மெதுவா
அப்பா,
பாத்துடா.
என்னடா என்ன பண்ணுற?
என் அப்பாவுக்கு கால் அமுக்கி வர்றேன்.
டேய், எதுக்குடா இதெல்லாம் விடுறா?
நன்றி கடன் வச்சுக்கோங்களேன்.
உனக்கும் எனக்கும் என்னடா நன்றி கடன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு.
சின்ன வயசுல என்ன எங்கள் அப்பா என்னை தூக்கிக்கிட்டு எங்கெல்லாம் அலைஞ்சிருப்பாரோ, அப்போது எங்கள் அப்பாவுக்கு எப்படிலாம் கால் வலிச்சிருக்கும். இப்போ எங்கள் அப்பாவுக்கு கால் வலிக்கும் போது நான் அமுக்கக்கூடாதா?
சிவகாமி மாத்திரை.
தரேன்.
ஆ
அய்யோ, என்னாச்சுங்க?
என்னப்பா?
இல்லை இல்லை, கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுத்துட்டான்.
ம் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? பாருங்க, குடிச்சிட்டு ஒழுங்காக சாப்பிடாம உடம்பு எவ்வளோ வீக்காக இருக்கு. எப்படி இருந்த உடம்பு? இனிமேலாவது உடம்ப பார்த்துக்கோங்கப்பா.
மெதுவா அமுத்துடா.
ஆ ம்.
என்னங்க, இந்தாங்க.
அம்மா கொடுங்க, நான் தரேன்.
பாத்துடா.
ம் கொடுங்க அப்பா. ஆ மெதுவாப்பா, மெதுவா.
இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட.
தண்ணி குடுறா.
இந்தாங்க குடிங்க.
டேய், நீ ஏன்டா கஷ்டப்படுற?
அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண பிள்ளைங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்பா.
சாரிப்பா.
எதுக்கு சாரி?
நான் உங்க கூட வாக்கிங் வந்திருந்தா, நான் கூட இருந்தா உங்களை நான் இப்படி ஒருத்தனை இடிக்க விட்டுருப்பேனப்பா.
டேய் டேய், அதுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும்? என் டைம் பேடு இது மாதிரி நடந்துடுச்சு, அவ்வளோதான்.
இல்லப்பா, இது விதி இல்லை. எவனோ ஒரு டிரைவரோட கவன குறைவுதான். நான் பக்கத்துல இருந்திருந்தா இது நடக்கவே விட்டுருக்க மாட்டேன். நீங்க நீங்க இப்படி கை கால் கட்டோட நடமாடுறத என்னால தாங்கவே முடியலப்பா. எனக்கு படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. ஐயோ, அப்பா இப்படி அடிபட்டு கிடக்கிற விட்டுட்டு நீ எப்படா நிம்மதியா தூக்குறேன்னு என் மனசாட்சி என்ன கேள்வி கேக்குதுப்பா.
என்னடா நீ? ஆ, அதிகபட்சம் 10 நாளோ 15 நாளோ I'll be alright. அதுக்கே எப்படி கண் கலங்குற? நீ கண் கலங்குறத பார்த்தாலே நான் வேண்டாம்டா, நானும் அழுதுருவேன்.
இல்லப்பா, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது நீங்க சைக்கிளை முதல் முறையா வாங்கி கொடுத்தீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் கீழே விழுந்துட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? ஆனால் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குப்பா. நீங்க பதறி ஓடி வந்து என் மேல இருக்க சைக்கிளை தூக்கி வீசிட்டு நீங்க அழுதீங்க. அப்ப நினைச்ச எனக்கு தான் அடிபட்டிருக்கு, அப்பா எதுக்கு அழுறாருன்னு. ஆனா பிரியமானவங்களுக்கு அடிபட்டா நமக்கு எப்படி வலிக்கும்னு இப்பதான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு உங்களுக்கு அடிபட்டது எனக்கு வலிக்குதுப்பா.
டேய், உன் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுன்றதுக்காக தான்டா நான் எல்லாம் பண்ணிட்டுருக்கிறேன். என் உடம்புல படுற அடி கூட என்னால் தாங்க முடியும். ஆனால் நீ அழுதனா அது சத்தியமாக என்னால் தாங்க முடியாதுடா. நோ நோ, நீ அழுதா பாரு, அம்மா அழறா பாவம். நோ, அழாத.
சாரிப்பா, உங்களுக்கு ஆறுதல் சொல்றேன்னு டார்ச்சர் பண்றேன்ல.
It's all right கண்ணா.
சரிப்பா, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
ஏய் பார்த்து.
சாரிப்பா, காலையில பேசிக்கலாம். உங்களுக்கு உடம்பு முதல்ல சரியாகட்டும். அதுக்கப்புறம் உங்களை இடிச்சவன் யாரும் கண்டுபிடிச்சாம கை காலை உடைச்சாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
கூல்.
சரிப்பா, Good night.
Good night. என்னடி இவன் எப்போ பார்த்தாலும் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். எனக்கு சில சமயத்தில் இவன் நான் பெத்த பிள்ளையான்னு சந்தேகமே வரும். இவன் மனசில் எவ்வளோ இருக்கு பாரேன்.
என்ன இருந்தாலும் அவன் நாம பெத்த புள்ள இல்லையா? அவனுக்கு பாசம் இல்லாம எப்படி போகும்?
ஆமாண்டி, நான் சிங்கக்குட்டி தான் பெற்று வச்சிருக்கேன். என்ன சொல்லிட்டு போகிறான் பார்த்தியா? எனக்கு ஆக்சிடென்ட் பண்ணோன்னே இதே மாதிரி காலை ஒடிப்பேன்னு சபதம் பண்ணிட்டு போகிறான். எனக்கு ஒன்றுனா என்னை பார்த்துக்க பையன் இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எனக்கு இப்படி ஆக்சிடென்ட் நடந்ததுக்காக இந்த செகண்ட் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏய் முட்டாள், எதுக்குடி அழற? நமக்கு தான் நம்ம பையன் இருக்கானே. எந்த காரணத்துக்காகவும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டான் அவன். அவன் இருக்கும்போது நம்ம அழவே கூடாது. முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ. அவன் என் புள்ள, நான் பெத்த புள்ள. அவனை பற்றி நினைக்க நினைக்க எனக்கு
அட ஐயோ, என்னங்க நீங்க என்ன அழாதுன்னு சொல்லிட்டு நீங்க கண் கலங்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு இது போதும் சிவகாமி. இந்த நிமிஷம் செத்தாலும் நான் நிம்மதியாக சாவேன்.
அச்சோ, என்னங்க?
இது சத்தியமா ஆக்சிடென்ட்டே இல்லை. என் புள்ள என் மேலே வச்சிருக்கிற பாசத்தை எனக்கு உணர்த்த கடவுள் பண்ண நாடகம் இது. என் பிள்ளைக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன வேணா பண்ணுவேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.